கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தொடர்ந்து 40 நாட்கள் நாம் சிலுவையின் ஆசீர்வாதங்களை குறித்து தியானிக்க இருக்கிறோம். முதல் 3 நாட்களிலே சிலுவையின் மூலமாக நமக்கு பாவ மன்னிப்பு, நித்திய ஜீவன், நீதிமானாய் மாறுகிற அனுபவம் கிடைக்கிறது என்பதை நாம் தியானித்தோம். இன்றைக்கு 4வது நாளிலே அந்த சிலுவையின் மூலமாக நமக்கு தைரியம் உண்டாகிறது என்பதை வேதத்தின் அடிப்படையில் நாம் தியானிக்க இருக்கிறோம். எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 19-20 வசனங்களிலே, ஆகையால் சகோதரரே, நாம் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினபடியால் அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறது என்று வேதம் சொல்கிறது. ஆம், எனக்கு அன்பானவர்களே, இயேசுவின் சிலுவையின் மூலமாக, சிலுவையிலே மரித்த இயேசுவின் மூலமாக ஆண்டவரோடு நெருங்குகிற, ஆண்டவரோடு கிட்டிச் சேர்கிற ஒரு அனுபவத்தை நாம் பெற்றிருக்கிறோம். கூடவே இந்த அனுபவம் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு பரிசு என்ன தெரியுமா? இயேசுவின் இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாகிறது. சத்துரு பல காரியங்களை குறித்த பயத்தை நமக்குள்ளே விதைக்கிறார். பாவத்தை குறித்த பயம், பாவத்தின் விளைவுகளை குறித்த பயம், வியாதிகளை குறித்த பயம், சாபங்களை குறித்த பயம், எதிர்காலத்தை குறித்த பயம் என்று பல காரியங்களை நமக்குள்ளே பயமாக விதைத்து ஆண்டவர் நம்மோடு இல்லை, அவர் தூரமாக இருக்கிறார் என்கிற உணர்வை தந்து நம்மை சோர்வடைய பண்ணுகிறார். இந்த சோர்வுகள் நம்மை பயத்திற்கு நேராய் நடத்தி விடுகிறது. ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? இயேசுவின் இரத்தத்தினால், சிலுவையிலே சிந்தப்பட்ட இரத்தத்தினால் நமக்கு தைரியம் உண்டாகிறது. எப்பொழுதெல்லாம் நமக்குள்ளே பயத்தை சத்துரு விதைக்கிறானோ அப்பொழுதெல்லாம் நாம் சொல்ல வேண்டிய வார்த்தை, சாத்தானே, இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் உனக்கு விரோதமாய் செயல்படுகிறது. இந்த வார்த்தைகளை கேட்ட உடனே, இயேசுவின் இரத்தம் என்கிற வார்த்தையை கேட்ட உடனே அவனுக்கு ஞாபகம் வருவது 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாய் நடந்த காரியம். சிலுவையிலே அவன் தலை அவருடைய இரத்தத்தினால் நசுக்கப்பட்ட தருணம் தான். ஆகையால் நீங்கள் இயேசுவின் இரத்தத்தினால் விடுதலை உண்டு என்று சொல்லும் பொழுது, தைரியமாய் வார்த்தைகளை நீங்கள் அறிக்கை பண்ணும் பொழுது அவன் நம்மை விட்டு ஓடி போவான். அந்த தைரியத்தினால் நாம் ஜெயம் பெற முடியும். எதிர்காலத்தை குறித்த நிச்சயத்தை பெற முடியும். வியாதியிலிருந்து, பலவீனத்திலிருந்து, சாபத்திலிருந்து நாம் விடுதலை பெறுவோம் என்ற நம்பிக்கையை பெற முடியும். ஆகையால் இயேசுவின் இரத்தம் உங்களுக்கு தைரியத்தை கொடுத்திருக்கிறது. இந்த தைரியத்தை நீங்கள் பெற்று சத்துருவுக்கு எதிர்த்து நில்லுங்கள். இயேசுவின் இரத்தத்தை அறிக்கை பண்ணுங்கள். அவன் உங்களை விட்டு ஓடி போவான். நீங்கள் எல்லாவற்றிலும் ஜெயம் பெற்று தைரியமாய் வாழ்வதற்கு ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து எங்களோடு நாளை தினம் இணைந்திருங்கள். கர்த்தருடைய வார்த்தைகளை கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி தருவார்.